திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் குறித்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான சரவணன் தெரிவிக்கையில்,
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த பணிகளுடைய முக்கியமான நோக்கம் 18 வயது பூர்த்தியடைந்த எந்த ஒரு வாக்காளரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதும், தகுதியில்லாத மற்றும் இறந்த நபர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த சிறப்பு திருத்த பணிகள் நவம்பர் 4ஆம் தேதி முதல் தொடங்கியிருக்கிறோம். ஸோ இந்த பணிகளின் மூலமாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 19,34,447 வாக்காளர்களுக்கும் நேரடியாக அவர்களுடைய வீடுகளுக்கே சென்று கணக்கெடுப்பு படிவம், எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்படும்.
தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நிறுவனமானது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு பல்வேறு திறன் அடிப்படையிலான பயிற்சி திட்டங்களை வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சார்ந்தவங்களுக்கு சர்வதேச விமான போக்குவரத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் மூலமாக கேபின் குரூ, விமான நிலைய பயணிகள் சேவை அடிப்படை பயிற்சி, பயணியர் சேவை, பயணச்சீட்டு முன்பதிவு அடிப்படை பயிற்சி, சுற்றுலா போக்குவரத்து அடிப்படை பயிற்சி போன்ற பயிற்சிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி வேலைவாய்ப்பு பெற வழிவகை செய்யப்பட உள்ளது. இப்பயிற்சியினை பெற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த 18 வயது முதல் 23 வயது நிரம்பிய 12ஆம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்களும் குடும்ப வருமானம் ஆண்டிற்கு 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் என்றும், மேலும் இப்பயிற்சிக்கான காலம் 6 மாதம், விடுதியில் தங்கி படிக்க வசதியும் பயிற்சிக்கான செலவின தொகையும் தாட்கோவால் ஏற்கப்படும் என்றும், பயிற்சியினை முழுமையாக முடிக்கும் பட்சத்தில் International Air Transport Association Canada மூலம் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பயிற்சியில் சேர்வதற்கு தாட்கோ இணையதளம் www.tatco.com என்ற முகவரியில் பதிவு செய்யலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தினைச் சேர்ந்த 50 வயதுக்குட்பட்ட மறு வேலைவாய்ப்பு பெற்ற முன்னாள் படைவீரர்களை தவிர்த்து மற்ற முன்னாள் படைவீரர்களுக்கு பல்வேறு திறன் பயிற்சி வழங்கப்பட உள்ளதால் திறன் பயிற்சி பெற விருப்பமுள்ள முன்னாள் படை வீரர்கள் தங்களுடைய விருப்ப விண்ணப்பத்தினை திண்டுக்கல் மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலக உதவி இயக்குநரிடம் சமர்ப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி திட்டமானது பிப்ரவரி மாதம் 2019ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் 4 மாதங்களுக்கு ஒரு முறை தலா 2000 வீதம் ஆண்டிற்கு 6000 ரூபாய் 3 தவணைகளில் சொந்தமாக விவசாய நிலங்கள் வைத்துள்ள விவசாய குடும்பங்களுக்கு உதவித்தொகையாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு PM Kisan பயனாளிகளுக்கு வரும் காலங்களில் தவணைத்தொகை பெற தனித்துவ அடையாள அட்டை எண் அவசியம் என தெரிவித்துள்ளதால் விவசாயிகள் தங்கள் பகுதி வேளாண் மற்றும் தோட்டக்கலை அலுவலர்களை தொடர்பு கொண்டோ அல்லது பொது சேவை மையத்தின் மூலமாகவோ தங்களது ஆதார் எண், சிட்டா, ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணுடன் சென்று உடனடியாக பதிவு செய்து தனித்துவ அடையாள அட்டை எண் பெறலாம் என்றும், எனவே PM Kisan தவணைத் தொகை தொடர்ந்து கிடைத்திட இந்நாள் வரை தனித்துவ அடையாள அட்டை எண் பெறாத விவசாய பயனாளிகள் தங்களது வட்டார வேளாண் மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தனித்துவ அடையாள அட்டை எண்ணுக்கு பதிவு செய்திடுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கேட்டுக்கொண்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சுமார் 36 லட்சம் மதிப்பீட்டிலான புதிய பள்ளி வகுப்பறைகள் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டி சுமார் 2 கோடியே 72 லட்சம் மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய உணவுத்துறை அமைச்சர், குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு 15 நாட்களில் குடும்ப அட்டையானது வழங்கப்பட்டு வருவதாகவும், அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை சுமார் 21 லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் கடந்த 54 மாதங்களில் 3133 நியாய விலைக் கடைகள் பிரிக்கப்பட்டு புதிதாக முழு நேரம் மற்றும் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் காவேரி கூட்டு குடிநீர் திட்டப்பணிகளில் 1000 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இந்த பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன என்றும், இத்திட்டம் பயன்பாட்டிற்கு வந்தவுடன் இப்பகுதியில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் 55 லிட்டர் தண்ணீர் தினமும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.